வணக்கம் நண்பர்களே. இயற்கை நமக்கு கொடுத்திருக்கும் சில செடிகள் நம் உடலுக்கும் மனதிற்கும் அற்புதமான பலன்களை தருகின்றன. அப்படிப்பட்ட ஒரு செடிதான் சங்குப்பூ செடி. அழகிய நீல நிற பூக்களால் அனைவரையும் கவரும் இந்த செடி மருந்தாகவும் தேநீராகவும் அழகு பராமரிப்பிலும் பெரும் இடம் பெற்றிருக்கிறது. சங்குப்பூ ஆரோக்கியத்திற்கு மிகவும் நன்மை பயக்கும். சங்குப்பூ மற்ற மலர்களைப் போன்று அதிக நறுமணம் கொண்டது அல்ல, ஆனால் ஏராளமான மருத்துவ குணங்களை கொண்டது. நம்முடைய உச்சி முதல் பாதம் வரையிலும் ஏராளமான பிரச்சனைகளுக்கு இந்த சங்குப்பூவில் தீர்வு இருக்கிறது. மேலை நாடுகளில் இதன் மகத்துவம் தெரிந்து ப்ளூ டீ என்று குடிக்கிறார்கள். நம் ஊர்களில் வேலியோரங்களில் படர்ந்து பூத்திருக்கும் இந்த பூவை கண்டுகொள்வதே இல்லை. இந்த சங்குப்பூ டீயின் மருத்துவ பயன் தெரிந்தால் நீங்களும் தினம் குடிப்பீங்க. வாங்க அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்பாக நான் பதிவிடும் ஆரோக்கிய பதிவுகள் உங்களுக்கு வந்து சேர தமிழ் ஆரோக்கியம் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிடுங்க. பிறகு வீடியோக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் தெரிஞ்சவர்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் கண்டிப்பாக பயனுள்ள தகவலாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சங்குப்பூவின் தமிழ் பெயர்கள் கருவிலை, செருவிலை, காக்கட்டான் பூ, காக்கனத்தி பூ மற்றும் காக்கரட்டான் பூ ஆகும். இதன் தாவரவியல் பெயர் கிளிட்டோரியா டெர்னாட்டியா ஆகும். இதன் நீல நிறம் சங்கின் விரிவைப் போல இருப்பதால் சங்குப்பூ என அழைக்கப்படுகிறது. சங்குப்பூவில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள், ஃப்ளவனாய்டுகள், ஆந்தோசயனின்கள் மற்றும் பல வலிமையான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. இவை நம் உடலில் இருந்து நச்சுக்களை நீக்கி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கின்றன. சிறிய பூவாக இருந்தாலும் இதன் மருத்துவ சக்தி மிக பெரியது. இதன் நன்மைகள் என்னவென்று பார்க்கும்போது நினைவாற்றல் மற்றும் மூளை ஆரோக்கியம். சங்குப்பூ உட்கொள்வது மூளையில் அசிட்டைல் கொலின் என்ற வேதிப்பொருளின் அளவை அதிகரிக்கிறது. நல்ல மூளை ஆரோக்கியத்திற்கு அசிட்டைல் கொலின் அவசியம். மூளையில் உள்ள உயர் அசிட்டைல் கொலின் அளவுகள் வயது தொடர்பான நினைவாற்றல் இழப்பை குறைத்து நினைவாற்றலை மேம்படுத்துவதாக அறியப்படுகிறது. சங்குப்பூவின் முக்கிய நன்மை இதன் மூளை செயல்பாட்டை மேம்படுத்தும் திறன். இது மூளைக்கு செல்லும் இரத்த ஓட்டத்தை அதிகரித்து நினைவாற்றல், கவனம், ஒருமைப்பாடு ஆகியவற்றை மேம்படுத்துகிறது. மாணவர்களுக்கும் மன அழுத்தம் அடைவோருக்கும் இது மிகவும் பயனுள்ளதாகும். இதனால்தான் பழங்கால சித்தர்கள் இதை மூளை சத்து பூ என்று அழைத்தார்கள். மன அமைதி மற்றும் தூக்கத்திற்கு இயற்கையாகவே மன அழுத்தம், பதட்டம், கவலை ஆகியவற்றிற்கு குறைக்கும் சக்தி சங்குப்பூவில் உள்ளது. சங்குப்பூ தேநீர் குடித்தால் உடல் சோர்வு குறைந்து மனம் அமைதியாகும். இது இயற்கையான மூட் ரிலாக்ஸர். இரவு உணவுக்கு பிறகு ஒரு வெந்நீர் சங்குப்பூ தேநீர் எடுத்துக்கொள்வது நல்ல உறக்கத்திற்கு உதவும். கண் ஆரோக்கியம். சங்குப்பூவின் நீல நிறம் ஒரு சாதாரண நிறமல்ல. அந்த நீல நிறத்தில் உள்ள ஆந்தோசயனின் என்ற கூறு கண் நரம்புகளை வலுப்படுத்துகிறது. இது கண்களில் உள்ள இரத்த அழுத்தத்தை குறைத்து பார்வையை தெளிவாக்குகிறது. ப்ளூ டீயில் உள்ள அழற்சி எதிர்ப்பு பண்பு மற்றும் வலி நிவாரணிகள் கண் தொற்று நோய்கள், கண்களில் ஏற்படும் அசௌகரியம், கண் சிவத்தல், வீக்கம் ஆகியவற்றை குறைத்து பார்வை செல்கள் திசுக்களின் சிக்கலான நுண்குழாய்களை நோக்கி இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்து விழித்திரை, கார்னியா, லென்ஸ், குளுக்கோமாவை குணப்படுத்த உதவி செய்கிறது. சரும நலம். sangupoo உடலின் நச்சுக்களை வெளியேற்றும் டீடாக்சிஃபையராக செயல்படுகிறது. இதனால் தோல் பளபளப்பாகவும் ஆரோக்கியமாகவும் மாறுகிறது. sangupoo நீரை அடிக்கடி குடிப்பது முகப்பரு, கருவளையம் போன்றவற்றை குறைக்க உதவுகிறது. இது ஒரு இயற்கையான ஸ்கின் கிளீன்சர். சிறுநீரக ஆரோக்கியம். sangupoo ஒரு சிறந்த டையூரிட்டிக் ஆகும். அதாவது உடலில் கூடுதல் நீர் மற்றும் நச்சுக்களை சிறுநீராக வெளியேற்றும் பண்பு கொண்டது. இதனால் சிறுநீரகத்தின் செயல்பாடு மேம்படும். அதோடு சிறுநீரக கற்கள் உருவாகும் அபாயமும் குறையும். இதய நலம் மற்றும் இரத்த அழுத்தம். ப்ளூ டீயில் வலுவான பயோஃப்ளேவனாய்டுகள் சேர்ந்த சேர்மங்கள் நிறைந்துள்ளன. இவை இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் ஆக்சிஜனேற்றியாக செயல்படுகிறது. ஆன்டி ஹைப்பர் லிபிடமிக் உட்கூறுகளை கொண்ட ப்ளூ டீ கொலஸ்ட்ரால் அளவையும் இரத்தத்தில் அதிக கொழுப்பு சேர்வதையும் குறைக்கிறது. மேலும் இதயத்துக்கு தீங்கு விளைவிக்கும் ட்ரைகிளிசரைட் மற்றும் கெட்ட கொழுப்பை குறைத்து பெருந்தமனி தடிப்பு, மாரடைப்பு, தமனிகளில் ஆபத்தான இரத்த கட்டிகள், உயர் இரத்த அழுத்தம் போன்ற இதய நோய்களின் அபாயத்தை குறைக்க செய்யும். எடை குறைப்புக்கு உதவுகிறது. sangupoo டீ காஃபைன் இல்லாதது. அது மட்டுமின்றி 0% கார்போஹைட்ரேட்டுகள், கொழுப்புகளை கொண்டது. இதனால் உடல் எடையை குறைக்க டயட்டில் இருப்பவர்களுக்கு இது மிக சிறந்த பானமாகும். இது உணவு கழிவுகளை வெளியேற்றி குடலை சுத்தப்படுத்துகிறது. அதோடு பசியை சரியான அளவில் தூண்டி அதிகமாக சாப்பிடுவதை தவிர்க்க உதவுகிறது. இதனால் நொறுக்கு தீனிகள் சாப்பிடுவதை தவிர்த்து வேகமாக எடையை குறைக்க உதவி செய்யும். தினமும் ஒரு கப் சூடான sangupoo டீ குடித்து வந்தால் டைப் 2 நீரிழிவு நோய் உள்ளவர்கள் இரத்தத்தின் சர்க்கரையின் அளவு திடீரென அதிகரிப்பதை தவிர்க்க முடியும். அதோடு செரிமானத்தையும் எளிதாக்குகிறது. ப்ளூ டீயில் உள்ள ஃபினாலிக் அமிலம், ஃபினாலிக் அமைடு மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ஆகியவை குறிப்பிடத்தக்க ஆன்டி ஹைபர் கிளைசமிக் விளைவுகளை ஏற்படுத்தி இன்சுலின் சுரப்பை மேம்படுத்துகிறது. சரியான அளவு குளுக்கோஸ் உடலின் வளர்ச்சிதை மாற்றத்தை ஒழுங்குபடுத்துகிறது. அதோடு இந்த டீ குடிக்கும்போது உடல் செல்கள் சர்க்கரை அதிகமாக உறிஞ்சுவதை தடுக்கிறது, செரிமானத்தை எளிதாக்குகிறது. sangupoo டீயில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளன. இது ஃப்ரீ ரேடிக்கல் செயல்பாட்டிலிருந்து உடலை பாதுகாக்கிறது. ஃப்ரீ ரேடிக்கல் உடலில் உள்ள ஆரோக்கியமான செல்களை சேதப்படுத்தும். அவற்றை எதிர்த்து போராடும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் sangupoo டீயில் அதிகமாக இருக்கிறது. வாரத்திற்கு ஒரு முறை அல்லது 2 முறை வெறும் வயிற்றில் ஒரு கப் அளவு ப்ளூ டீ குடிப்பது உடல் நச்சுக்களை வெளியேற்றி செரிமான ஆற்றலை அதிகரிக்க செய்கிறது. சங்குப்பூவை பல வழிகளில் எடுத்துக்கொள்ளலாம். தேநீர் வடிவில் எடுத்துக்கொள்வது மிக உத்தமம். தண்ணீரை நன்கு கொதிக்க வைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த நீரில் சங்குப்பூவை நன்கு சுத்தம் செய்து போட்டுவிட வேண்டும். பின்பு ஒரு தட்டு வைத்து மூடிவிடுங்கள். 3 அல்லது 5 நிமிடங்களில் அப்படியே விட்டுவிடுங்கள். பூவில் உள்ள சத்துக்கள் முழுக்க நீரில் இறங்கி அந்த நீரும் நீல நிறமாக மாறியிருக்கும். பிறகு பூக்களை வடிகட்டிவிட்டு அந்த நீரை மட்டும் லேசாக சூடேற்றி குடிக்கிற பதத்துக்கு வெதுவெதுப்பாக வந்ததும் தேவையான அளவு சர்க்கரை அல்லது எலுமிச்சை சாறு சேர்த்து எடுத்துக்கொள்ளலாம். எந்த விதமாக எடுத்தாலும் ஒரு நாளைக்கு 3 அல்லது 5 பூக்கள் போதும். மேலும் மேலே கூறியபடி சங்குப்பூ நீர் தயார் செய்து அதை தோசை மாவில் கலந்து தோசையாகவும் சாப்பிடலாம். அதிகமாக எடுத்துக்கொள்வது சிலருக்கு இரத்த அழுத்தம் குறையலாம். கர்ப்பிணி பெண்கள், தாய்ப்பால் கொடுப்போர் மற்றும் மருந்துகள் எடுத்துக்கொள்பவர்கள் மருத்துவரின் ஆலோசனை பெறுவது அவசியம். நண்பர்களே, இயற்கை நமக்கு கொடுத்துள்ள இந்த சங்குப்பூ ஒரு சாதாரண பூ அல்ல. அது ஒரு மருத்துவ சக்தி மிக்க பூ. அது உடல், மனம், அழகு மூன்றுக்கும் நன்மை தருகிறது. தினமும் ஒரு கப் சங்குப்பூ தேநீர் குடித்து ஆரோக்கியமான நாளை தொடங்குங்கள். நன்றி நண்பர்களே. மற்றொரு இயற்கை ஆரோக்கிய பதிவில் சந்திப்போம். அதுவரை நன்றி. ஆரோக்கியமாக இருங்கள், நலமாக இருங்கள். நன்றி, வணக்கம்.